அப்ப ஆதாமை ஏன் படைச்சாரு? தலைக்கேற்ற சரீரம் வேண்டும் என்பதற்காக படைத்தார். யார் தலை? இயேசுதான் தலைவர்.
இயேசு
நாம அவருடைய சரீரமாய் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப இப்ப இயேசுநாதர் பூமிக்கு வந்து அவர் மரிச்சாரு. ஏன் மரிச்சாரு? தலை இல்லாத சரீரமாய் இருந்தது மீண்டும் சரீரத்தோடு கூட இணைந்து கொள்வதற்காக தேவன் சிலுவையில மரித்தார்.
அல்லேலூயா.
தம் ஜீவனை கொடுத்தார்.
அல்லேலூயா.
நமக்காக பாடுபட்டார்.
அல்லேலூயா.
நமக்காக ரத்தம் சிந்தினார்.
அல்லேலூயா.
நமக்காக எல்லாமே செஞ்சார்.
அல்லேலூயா.
அப்ப இந்த உலகம் எதற்காய் காத்து கொண்டிருக்கிறது? தலையும் சரீரமும் ஒன்றாக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறது.
அல்லேலூயா.
இயேசு எப்போது வருவார்? எப்போது தலைக்கு ஏற்ற சரீரமாய் மாற்றப்படுகிறதோ அப்போது இயேசு வருவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமா, சரீரத்தையும் தலையும் பத்தி பேசும்பொழுது இப்படி சொல்லியிருக்கிறாங்க. மணவாளன் மணவாட்டி என்று சொல்லும் பொழுது அப்படி சொல்றாங்க. மணவாளனுக்கு ஏற்றார் போல் மணவாட்டி என்ன செய்யணும்? அலங்கரிக்கப்படணும், ஜோடிக்கணும். கல்யாணத்துக்கு போகணும்னா மாப்பிள்ளைக்கு ஏத்த பொண்ணு என்ன செய்யணும்? இருக்கணும். அது அலங்கரிக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்டு மன மேடையில கொண்டு வந்து என்ன செய்வாங்க? உட்கார வைப்பாங்க. பின்பு அங்க என்ன செய்யும்? கல்யாணம் நடக்கும். அப்ப கல்யாணத்துக்கு ஏதுவாக சொல்லும் போது மணவாளனுக்கு ஏத்த மணவாட்டி என்ன செய்யணும்? அலங்கரிக்கப்பட வேண்டும். சரீரத்துக்கும் தலைக்கு பத்தி சொல்லும் பொழுது சரீரத்துக்கு ஏற்ற தலை ஏற்கனவே இருக்கு, தலைக்கேற்ற சரீரம் இன்னும் என்ன செய்யல? உண்டாக்கப்படவே இல்லை. சபை மங்கி போச்சு, ஊழியம் மங்கி போச்சு, சபையில அன்பு இல்லை, சண்டை வந்துருச்சு, பிரிவினை வந்துருச்சு, கலகம் வந்துருச்சு, என்ன செஞ்சு சபை பிரிக்கப்பட்டு போச்சு, உபதேசங்கள் தப்பாயிருச்சு, ஜனங்கள் வஞ்சிக்கப்பட்டாங்க, பைபிள்ல இருக்கிற உண்மையான சத்தியம் என்ன செஞ்சிருச்சு? மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அப்ப நாம இன்னைக்கு கண் விழிக்க வேண்டும். மோகன்சி கூடாரத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆலன்பால் கூட்டத்துக்கு போக வேண்டிய அவசியம் அல்ல, எந்த பெரிய ஊழியக்காரன் பின்னாடி போக வேண்டிய அவசியம் அல்ல. இருக்கிற இடத்தில் வேத சத்தியத்தை கரங்களில் வைத்துக் கொண்டு உண்மையாய் அதை வாசித்து அதற்குள் இருக்கின்ற அர்த்தங்களை படிப்படியாக படித்து உணர்ந்து கொண்டால், சத்தியத்தை அறிந்து கொண்டால் சத்தியம் நம்மை விடுதலையாக்கும்.
அல்லேலூயா.
சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியம் விடுதலையாக்கும்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தேவன் சத்தியத்தை அறிவிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கின்றார். தேவனுடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லா காரியமும் தேவனுடைய ஆவினாலே ஆகும்.
ஆய்
ஆகாதென்று ஒண்ணுமே இல்லை.
இல்ல
இப்ப பரிசுத்த ஆவியானவருடைய காலத்தில் இருந்து கொண்டு பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற காலகட்டத்தில், கடைசி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவோ இயேசு சீக்கிரமாய் வருகிறார், அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது என்கிற நினைப்போடு கூட கடவுளுக்கு பயந்து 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 பக்தியுடனும் தேவ சுத்தத்துடனும் நாம் என்ன செய்வோம்?
வருகிறார் வருகிறது.
நம்முடைய வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் நம்முடைய விசுவாச ஜெபத்தை கேட்டு நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிச்சிருப்பார்னு நம்புறேன். நாம் எல்லாம் தலைகளை தாழ்த்துவோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரே, உம் பாதம் எங்களை